இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்லலான்னு இருக்கிறேன். கு. அழகிரிசாமி சிறுகதையிலிருந்து அன்பளிப்பு. கதைக்குள்ளே போகலாமா? அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. கதையோட ஹீரோ, இந்த கதாபாத்திரம் வந்து 1 மணிக்கு வீட்டுக்கு வந்து படுக்கிறாங்க. இந்த கதையில் வந்து அழகிரிசாமி வந்து ஃபஸ்ட் பர்சன் சிங்குலர் தான் கதையை சொல்கிறார். அவரே சொல்கிற மாதிரி தான் கதை சொல்கிறார். அதனால் கதாபாத்திரத்துக்கு பேர் அவர் வைக்கல. நான் ஒரு பேர் வைக்கலான்னு இருக்கிறேன், தமிழ் அப்படின்னு பேர் வைக்கலான்னு இருக்கிறேன். தமிழ் என்கின்ற கதாபாத்திரம் 1 மணிக்கு வந்து படுக்குது. எப்படியோ 1 மணிக்கு படுத்தாலும் நமக்கே வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். மறுபடியும் படுத்து அரை மணி நேரம் தூங்குறதுக்கு அது இயல்பு தானே. அவனும் படுத்து படுத்து 2:30க்கு படுத்து தூங்குறான். விடியகாலை இல்லை, ஒரு 7-8 மணிக்கு அவன் மேலே முதுகு மேலே வந்து மாமா எந்திரிங்க மாமா எந்திரிங்க மாமான்னு எல்லாம் ஒரு 2-3 குழந்தைங்க சொல்லுது. ஒரு குழந்தை முடி பிடிச்சிருக்குது. இன்னொரு குழந்தை வந்து சாரங்கன், மாமா மணி 8 மணி ஆச்சு, லேட்டாக படுத்து லேட்டாக எழுந்துருந்தீங்கன்னா உடம்பு உங்களுக்கு சரியில்லாமல் போயிடும், நேரமாக படுத்து நேரமாக எழுந்திருங்க மாமான்னு சொல்லப்போ எழுந்திரிச்சிட்றான். சரி சாரங்கா, நான் நேரமாக படுத்து நேரமாக இனிமேல் எழுந்திரிக்கிறேன், உடம்பு பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிக்கிறான். இது வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு 7-8 குழந்தைங்க வந்து டெய்லி வருவாங்க. டெய்லி வர்றது வாடிக்கை. நான் ஃபஸ்ட்டு எங்கே இருந்தானா, சென்னையில் வேறொரு பகுதியில் இருந்தான். இப்போ ஒரு 4 மாதம் ஆச்சு. சென்னையில் மாம்பழம் நிறைய குடி வந்திருக்கான். அந்த குடி இருக்கிற வீடு எல்லாமே, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லாமே பணக்கார வீட்டு குழந்தைகள், எல்லாம் பணக்கார வீடு. எல்லாமே ஒரு 8, 9, 10 வீடு இருக்கும். எல்லாமே பணக்கார வீடு. சாரங்கராஜன், சாரங்கன்னு சொல்லுவோம். சாரங்கனை தவிர எல்லாமே பெரிய பெரிய வசதியான வீட்டு பிள்ளைகள். நான் டெய்லியும் வீட்டுக்கு வந்துருங்க. வந்து எந்திரிங்க மாமா எந்திரிங்க மாமா, எந்திரிச்சு எந்திரிச்சிட்றான். எனக்கு புத்தகம் தாங்க. இவன் வந்து மேகசின் ஆஃபீஸில் வேலை செய்கிறான், பத்திரிக்கை ஆஃபீஸில் வேலை செய்கிறான். அதனால் வந்து குழந்தைகள் டெய்லியும் புத்தகத்தை, அதை சிறுகதை புத்தகம், சின்ன சின்ன புத்தகத்தில் எடுத்து கொடுக்குறது வாடிக்கை. அதனால் டெய்லி புத்தகம் எடுத்துகிட்டு வருவான். அந்த குழந்தைங்க புத்தகம் கொடுங்க, எனக்கு புத்தகம் வேணும் புத்தகம் வேணும் அடம் பிடிக்குதுங்க. அதுகளே போய் அலமாரியில் இருக்கிற எல்லா புத்தகத்தையும் கீழே தள்ளுதுங்க. துணியில் இருக்குல்ல, சலவைக்கு போகிற துணியில் எடுத்து கீழே தள்ளுதுங்க. இன்னொரு ரேக்கில் இருக்குது 60 புத்தகம் இருக்கும். அதை அப்படியே கீழே தள்ளி விட்டு, அதை தள்ளி விடுறப்ப எல்லா குழந்தைகளும் பயந்துருச்சு. இவனும் வந்து நடிக்கிறான், முறைக்கிற மாதிரி, எல்லா குழந்தையும் முறைக்கிற மாதிரி நடிக்கிறான். நடிச்சுட்டு இப்போ எல்லாமே ஒரு குழந்தை வந்து அழுகிற ஸ்டேஜ் நிறைய குழந்தைங்க வந்துருச்சு. அதில் வந்து சுந்தரராஜன் ஒருத்தன் வந்து 9th standard படிக்கிறான். அந்த பையன் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி நிலைமைக்கே வந்துட்டான், வாசலுக்கே போயிட்டான். சரி, இதுக்கு மேலே வந்து நம்ம குழந்தைங்கிட்ட வந்து முறைச்சா வந்து குழந்தைங்க அழுதுன்னு சொல்லி விளையாட்டு இதை பண்ணுன்னு சொன்னங்காட்டி மறுபடியும் குழந்தைங்க மறுபடியும் வந்து கிள்ளி விளையாடுதுங்க. என்னை ஏமாத்துறீங்களா, பொய் சொல்கிறீங்களா, என்ன பயமுறுத்துறீங்களா சொல்லி மறுபடியும் குழந்தைங்க விளையாடுதுங்க. இதுக்குள்ளே அவங்க அம்மா வந்துடுறாங்க. டேய், கல்யாணம் பண்ணால் உனக்கே ஒரு குழந்தை வந்துருங்கடா, நீ என்னடா குழந்தையோட குழந்தையா விளையாண்டுருக்கிற, சீக்கிரம் வாடா, வந்து குளிச்சுட்டு வேலையை பாடுறா, இன்னும் குளிக்காமல் இருக்கிறடா, மணி 10 ஆச்சுடா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டிட்டு போகிறாங்க. அதை பொருட்படுத்திக்கல, வரமா போமா அப்படின்றான். இவன் வந்து குழந்தைங்களோட இருக்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் மறுபடியும் இன்னொரு ரேக்கில் போய் 13 புத்தகத்தை எடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் தரான். இந்த புத்தகம் தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு. எப்பயுமே அவனுக்கு ப்ரையாரிட்டி ஃபஸ்ட்டு சாய்ஸ்னால் அது சித்ராவும் சுந்தரராஜன் தான். ஏன்னா வந்து இந்த பகுதிக்கு, இந்த வீட்டோட பகுதிக்கு அவன் வரப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் முறையாக அவங்க வீட்டுக்கு வந்தது அந்த ரெண்டு குழந்தைங்க தான், சுந்தரராஜன், சித்ரா. சித்ரா ஒரு 9th standard படிப்பா, சுந்தரராஜன் வந்து 8வது படிக்கிறான். அதனால் எப்பயுமே முதல் பழக்கமான குழந்தைங்க அவனுக்கு ஒரு, அது மாதிரி பெரிய வீட்டு குழந்தைங்க, வசதியான குழந்தைங்க. இவன் வந்து எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி தான் பார்த்துருக்கான், அது மனசுக்குள்ள அவன் நினச்சதில்லை. அதனால் ஃபஸ்ட்டு ஆனால் இப்போ 9 குழந்தைங்க இருந்தாலும் 2 புத்தகம் வந்து 8, ஒரு இப்போ வந்து 13 புத்தகம் வந்து சுந்தரராஜனுக்கும் சித்ராவுக்கும் தான் கொடுப்பான். அவங்க வாசித்த பிறகு தான் மித்த குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. இது வாடிக்கையாயிருச்சு. குழந்தைங்களும் ஏன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ரெகுலராக வந்து வாங்கிட்டு வருவான், சித்ராவுக்கும் சுந்தரராஜன் கொடுப்பான், போயிடுவான். இது வாடிக்கையாக நடந்துகிட்டே இருக்குது. அன்னைக்கு அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து சித்ராவுக்கு சுந்தரராஜனுக்கு தராங்க. அதில் ஒரு பையன் பிருந்தா வந்து கேட்குறான், மாமா எனக்கு அப்படின்னு. இல்லை எப்பயும் போல தான், நீ சுந்தரராஜன் சித்ரா கிட்ட வாங்கி படிச்சுக்கோ. குழந்தைங்க எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கல. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருதுங்க. எல்லா குழந்தைங்களும் வீட்டை விட்டு போகிறாங்க. சாரங்க வந்து கடைசியாக இருந்து பக்கத்தில் சாரங்கன்னு ஒரு சிறுவன், அவன் 8th standard படிக்கிறான். அவன் வந்து அந்த மேஜையில் ஒரு புத்தகம் இருக்குது, வால்ட் விட்மனின் கவிதை தொகுப்பு அப்படின்னு. எனக்கு நானே அதை படித்ததில்லை, அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். மாமா எனக்கு இந்த புத்தகத்தை தாங்க அப்படிங்கிறான். இல்லை சாரங்கா, இது உன்னால் இப்போ படிக்க முடியாது இந்த கவிதையை, நீ ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிறப்ப இந்த புத்தகத்தை தரப்ப நீ படி. இல்லை எனக்கு இப்போ தான் வேணும். இல்லை இப்போ படிக்க முடியாது, உன்னால் படித்து புரிஞ்சிக்க முடியாது. சரி அவன் பெருசாக நினைக்கல, சரிங்க மாமா அப்படின்னு போயிடுறான். இவன் வந்து குழந்தைகளோட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவன் குழந்தைகளோட இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்த பிறகு தான் அவன் குழந்தைகளோட சிரித்தான், அழுதான், குழந்தைகளால் தண்டிக்கப்பட்டான், குழந்தைகளால் மன்னிக்கப்பட்டான், மன்னிக்கிற மனப்பாவம் எல்லாமே குழந்தைகிட்ட நிறையா கற்றுக்கிறான். அவன் குழந்தைகளோட இருக்கிறது எனக்கு வாடிக்கையே பிடிச்சிருக்கு. இது வந்து ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்கு வருவான், குழந்தைங்க வரும், அப்படியே குழந்தைகளோட பழகிட்டே இருக்கிறான். இப்படியே போயிட்டுருக்குது. குழந்தைங்க மறுபடியும் வராங்க. அந்த இன்னொரு அடுத்த நாள் வந்து குழந்தைங்க வராங்க. குழந்தைங்க பிருந்தான்னு ஒரு பொண்ணு மட்டும் வீட்டுக்கு அன்னைக்கு வரல. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பிருந்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஆக்சுவலாக அவளுக்கு காய்ச்சல், ஆனால் குழந்தைகளுக்கு சொல்ல தெரியல. சாரங்கன்ட்ட கேட்குறாங்க, பிருந்தா எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிறான் மாமா அப்படின்னு சொல்லி, அப்படியா சரின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. அவன் வீட்டுக்கு பிருந்தாவோட வசதியான குடும்பம் இல்லையா, பிருந்தாவோட வேலைக்காரன் வந்து பிருந்தாவுக்கு 2 நாளாக காய்ச்சல், ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, என்னென்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இவன் வந்து பிருந்தா அப்படி இவன் வந்து யார் வீட்டுக்கு போனதில்லை, பட் எல்லா அப்பா அம்மாவையும் தெரியும் நல்லாவே, எக்ஸப்ட் சாரங்கனோட அப்பா அம்மாவை தவிர எல்லா அப்பா அம்மாவையும் தெரியும் இவனுக்கு. இந்த வீடு, இந்த இவன் வீட்டுக்கு தான் குழந்தைங்க போகுது, விளையாடுதுங்க. இவனை பற்றி எல்லா வீட்டு அப்பா அம்மாவுக்கும் தெரியும் இந்த தமிழை பற்றி, தமிழ்ங்கிற கேரக்டரை பற்றி. அதனால் சரி போய் படுக்கிறேன். பிருந்தா ஞாபகமாகவே இருக்குது, ஏன் பிருந்தா வரல என்னாச்சு சொல்லி சரி அடுத்த நாள் போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் கிளம்புறப்ப பிருந்தா வீட்டுக்கே போயிடுறான். உள்ளே போகிறான். பிருந்தா அவங்க அப்பா அம்மா வாங்கன்னு கூப்பிட்றாங்க, வரவேற்கிறாங்க. இவன் உள்ளே போகிறான். உள்ளே போய் பிருந்தா பக்கத்தில் உட்காடுறான். ஃபஸ்ட்டு முழிச்சு பார்க்குறா, பிருந்தாவுக்கு பெருசாக அடையாளம் தெரியல. நல்லா முழிச்சு பார்க்குறா, மாமா வந்துட்டீங்களா, எப்போ மாமா வந்தீங்கன்னு நல்லா வந்து உக்காந்துட்றான். மாமா எப்போ வந்தீங்க, ஏது வந்தீங்கன்னு நல்லா பேச ஆரம்பிச்சிட்றா. இல்லை இப்போ தான் வந்தேன். தொட்டு பார்க்குறான். பயங்கரமான காய்ச்சல். சரி ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பிருந்தா வீட்டிலேருந்து வெளியே வரான். கரெக்டாக இதெல்லாம் சாரங்கராஜன் வந்து அவங்க வீட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்கான். சாரங்க இவரை பார்த்தனுமே அவன் ஓடியான்ட்டான். அப்படியே அந்த மாமா என் வீட்டுக்கு நீங்கள் வரணும், என் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறான். சாரங்கா நான் இப்போ போகிறேன், நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுறான். கடந்து போயிட்டு பிருந்தா மறுபடியும் டெய்லியும் போய் பார்க்க, பிருந்தாவை டெய்லியும் போய் பார்க்க ஆரம்பிக்கிறான். போய் இப்போ அடுத்த நாள் போகிறான், பிருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. மூணாவது நாள் போகிறோம், பிருந்தா நல்லாவே குணமாயிடுறான். அவங்க இப்போ அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து 2 நாளில் புள்ள குணமாயிட்டா உங்கள் நினப்பு தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லுங்காட்டி அவனுக்கு அது சந்தோஷமாகவும் ஏற்றுக்க முடியல, ஒரு என்ன சொல்கிற வெகுமதியாக ஏற்றுக்க முடியல. பட் உண்மைன்னு அவனுக்குள்ளே தோணுது, அவனும் நம்ப அவனுக்கு இது உண்மையாக இருக்கும் போல் அப்படின்னு அவனும் நம்ப ஆரம்பிக்கிறான். கரெக்டாக அதே மாதிரி பிருந்தா வீட்டிலேருந்து வெளியே வரான். சாரங்க வந்து, மாமா நீ எங்கள் வீட்டுக்கு வரணுங்கிறான். நான் தான் சொன்னலடா அவன் ஞாயிற்றுக்கிழமை அவங்க வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு அவன் வம்படியாக வந்து ஒரு நெல்லிக்காய் வந்து அவன் கையில் வச்சுட்டு போகிறான். நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்ணும் மாமா அப்படின்னு. வேண்டாம் சாரங்க, இல்லை நீங்கள் சாப்பிட்டு நான் கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு அலாதி பிரியத்தில் அவன் கொடுத்துட்டு போகிறான். இவனை வாங்கி வச்சுட்டு போகிறான். அவன் மனசுக்குள்ள நினச்சிக்கிறான், நான் என்ன சம்பாரிச்சுன்னு தெரியல, பட் இந்த குழந்தைகள் வளரும்போது நிறைய நான் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். போயிட்டு இருக்கிறான். அதே அப்புறம் பிருந்தா குணமாயிட்டா அடுத்த நாள் எல்லா குழந்தைகளும் வராங்க. குழந்தைகளை வந்து அடுத்த நாள் இவன் வாங்கிட்டு வந்த புத்தகத்தில் அதே மாதிரி சித்ராவுக்கும் சுந்தரராஜன் மட்டும் தராங்க. யாருமே கொஸ்டின் கேட்கல, சாரங்க மட்டும் கேட்குறான், எங்களுக்கு எனக்கு அப்படிங்கிறான். அதே மாதிரி இந்த வால்ட் விட்மன் கவிதை தொகுதி மறுபடியும் கேட்குறான். இல்லை நீ சொன்னலடா 10th standard வரப்போ உனக்கு நான் அந்த புத்தகத்தை கொடுக்குறேன், இப்போ படிக்க முடியாது உன்னால் அப்படின்னு சொல்கிறான். எல்லா குழந்தைகளும் போயிடுறாங்க. கரெக்டாக சாரங்க மட்டும் நின்றுருக்கிறான். ஏன்டா நின்றுருக்கிற, நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்குறான். இல்லை மாமா நீங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களே, நீங்கள் எப்போ வருவீங்க? இல்லைங்காட்டியும் நான் வரேன்னு சொன்னலடா, நான் வரப்போ வருவேன் அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லிவிட்டு கொஞ்சம் இதாக கோவமாக சொல்லிடுறான். அதுபோக அந்த வால்ட் விட்மன் புத்தகத்தை அவன் கேட்குறான், மறுபடியும் கேட்குறான், கொடுங்க நீங்கள் எனக்கு அப்படிங்கிறான். இல்லை நான் இது வந்து உனக்கு இது படிக்கக்கூடிய புத்தகம், உனக்கு இந்த வயசுல படிக்க முடியாது, 2 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக படிக்கலாம் தம்பிங்காட்டியும் அவன் அழுதுகிட்டே வீட்டு விட்டு போயிடுறான், கோச்சிட்டு போயிடுறான். நீங்கள் எனக்கு தரமாட்டீங்களே அப்படின்னு அழுதுட்டு போயிடுறான். இவன் வந்து அவனுக்கு அதே ஞாபகமாக இருக்குது, ஐயோ குழந்தைட்டு அப்படி நான் கொஞ்சம் கோவப்பட்டு நடந்துக்கிட்டனே, அந்த நான் இரவு ஃபுல்லாக சாரங்கன்னே நினச்சிட்டு இருக்கிறான். அடுத்த நாள் விடியுது, பிற்பகலில் எல்லா குழந்தைகளும் வராங்க. ஆனால் சாரங்க மட்டும் வரல. எனக்கு ஒரு சங்கடமாக இருக்குது, சாரங்க ஏன் வரல, நாங்கள் ஒரு திட்டினங்காட்டி வரலையோ, அழுதுகிட்டே போனானே, நல்ல பையனாச்சே. அந்த அந்த குரூப்லேயே சாரங்க மட்டும் தான் கொஞ்சம் அமைதி, எகுத்து பேச மாட்டான், விளையாட மாட்டான், கொஞ்சம் எப்பயுமே அவன் பக்கத்தில் உட்காந்துட்டே இருப்பான், சொல்கிறதெல்லாம் கேட்குற ஒரே பையன் சாரங்க மட்டும்தான். மீதி எல்லாமே வந்து இவன்கிட்ட விளையாடுவாங்க, உரிமையாக விளையாடுவாங்க. அவனும் உரிமையாக இருப்பான், பட் அமைதியாக பொறுமையாக சமத்து மாதிரி இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையன் ஏன் வரல, நல்ல பையனாச்சு, தங்கமான பையனாச்சே, வரலைன்னு இப்போ மனசுக்குள்ளே கேள்வி கேட்டே இருக்கிறான். பிருந்தா வரா. பிருந்தா வரப்போ சாரங்க என்ன வரலைன்னு கேட்டேன். சாரங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஓடிடுறான். அடுத்த நாள் வரா, அடுத்த நாள் சாரங்க வரல, என்னன்னே ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே மறுபடியும் புலம்பிக்கிட்டே இருக்கான். மூணாவது நாள் வந்து எல்லாமே வந்துடுறாங்க. சாரங்க என்ன காணுமே, சாரங்க இன்றைக்கி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரங்க வந்துடுறான். சாரங்க வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா வரல? இல்லை மாமா உடம்பு சரியில்லாத நல்லா வரல அப்படிங்கிறான். அவர் அதே மாதிரி குழந்தைங்களாம் வந்து பேசிட்டு போயிடுறாங்க. சாரங்க மறுபடியும் அவன் பக்கத்தில் வந்து நிற்கிறான். நின்றுட்டு, மாமா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்களா மாமா, வரமாட்டீங்களா, நீங்கள் எப்போ தான் வருவீங்க அப்படின்னு கேட்குறான். சாரங்கா அவன் வீட்டில் எனக்கு வந்தால் அவன் எல்லா பெற்றோர்கிட்டையும் ஒரு பரிச்சயம் இருக்குது, ஆனால் இந்த சாரங்கனோட பெற்றோர்கிட்ட பெரிய பரிச்சயம் கிடையாது அவனுக்கு. உங்கள் வீட்டுக்கு எப்படி நான் வர, ஸோ அதான் அதை அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. இல்லை வர நான் எப்படி நான் தான் சொன்னேன்ல சாரங்கா, வீட்டுக்கெல்லாம் வர முடியாதுன்னு மறுபடியும் சொல்கிறான். மறுபடியும் முகம் மாறுது, ஐயோ வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொன்னால் அழுதுருவான்னு நினச்சி சரி நான் போய் கிளம்பிடலாம், அழ வைக்க வேண்டாம், மறுபடியும் இந்த குழந்தைய அழ வைக்க வேண்டாம்னு சொல்லி அவங்க கூட போகிறான். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனி வீடு வரைக்கும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போன அந்த சாரங்க வந்து வீட்டு இந்த கேட்டுக்கு முன்னாடி பாரு முன்னாடி போனோடனே கேட்டை திறந்து வேகமாக ஓடி வீட்டுக்குள்ளே போயிடுறான். இவன் கேட்டை தாண்டி உள்ளே போகிறான். அவங்க அப்பா பாட்டு வாங்க அப்படின்னு ஒரே கண் நிமிஷத்தில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்ன விசேஷம், இதுக்கு வந்து எதுவுமே அவங்க அப்பா கேட்கல. அது உனக்கு சந்தோஷ சாப்பாடு எதுவுமே கேட்கலையே அப்படின்னு. வீட்டுக்குள்ளே போனோடனே தெரிஞ்சிச்சு, வீட்டோட அமைப்பெல்லாம் பார்த்தவே தெரிஞ்சுது சாரங்க வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்திருக்கான் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்திருக்கான்னு தெரியும். உள்ளே போய் உட்காட்றான். இவன் சாரங்க என்ன பண்ணுறான், போய் என்ன சொல்ல உப்புமாவும் காப்பி எடுத்து மேஜையில் வைக்கிறான். எனக்கு ஒரே சங்கடமாக இருக்குது, என்ன இந்த பையன் இப்படிலாம் பண்ணுறானே, அவன் பேச்சை கேட்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் அந்த உப்புமாவை எடுத்துக்க, உப்புமா இந்த கை நான் வந்து சொல்கிறது தமிழோட கையெடுத்து உப்புமா மேலேயே வச்சு கொடுக்குறான் அந்த பையன், சின்ன பையன். நீங்கள் சாப்பிடுங்க மாமான்னு அவ்வளோ பிரியத்தோடு வைக்கிறான். இந்த இவ்வளோ பிரியமாக இருக்கானே இவன்கிட்ட வேண்டாம்னு சொல்ல முடியும் சாப்பிட்றான். சாப்பிட்டு முடிச்சிட்றான். சாரங்க வந்து அவன் பின்னாடி வந்து நின்ட்டான். பின்னாடி வந்து நின்றுட்டு அவன் கையில் ஒரு பேனா இருக்குது, இன்னொரு கையில் வந்து டைரி இருக்குது. டைரி எடுத்துகிட்டு ஏதோ வச்சுருக்கான்னு எனக்கு தெரியுது. டைரி எடுத்து எனக்கு தரான். எப்பயுமே ரெகுலராக அந்த சித்ராவுக்கு சுந்தரராஜன் கொடுப்பான்ல அதே டைரி எடுத்து அதே மாதிரி அதே பிராண்ட், அதே டைரி, அதே பிராண்டு, அதே கலரு எடுத்து மாமா எழுதுங்க மாமா அப்படிங்கிறான். நான் எதை எழுதணும் அப்படின்னு. என் பிரியமான சாரங்கனுக்கு அன்பளிப்பு அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஒரு இவன் திகைச்சு போய் ஒரு மாதிரியாக கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறான். கதை முடியுது. ஏன்னா இவன் எப்பயுமே அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு மட்டும் தான் தருவான். அந்த சித்ரா சுந்தரராஜன் மட்டும் தான் தருவான், வேறு யாருக்குமே தரமாட்டான் புத்தகத்தை. நான் சொன்ன கிடையாது, இந்த கதை அதோட முடியுது. எழுதுங்க மாமா, என் பிரியமான சாரங்கனுக்கு அன்பளிப்பு அப்படின்னு. இந்த கதையை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இந்த காலத்து கிட்ஸுக்கு நீங்கள் இதை எப்படி கடத்துவீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும் தான் அந்த கதை. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் தரான். ஒரு குழந்தைக்கு அதுக்கு எந்த குழந்தையும் கேட்குறது, பட் ஒரு குழந்தை மனசில் இருக்குது மாமா எனக்கு தரதே இல்லை அப்படின்னு. இந்த கதையோட கடைசி வரி அதுதான். இந்த என்ன மீன் பண்ணுறாங்க இந்த குழந்தைங்க வந்து இவன் என்ன தான் நினச்சாலுமே எல்லா குழந்தையும் நான் ஒரே மாதிரி பார்க்குறேன்னு நினச்சாலுமே இந்த குழந்தைய ஒரே மாதிரி பார்க்கல. அதனால் குழந்தைக்குள்ள பேதமை காட்ட வேண்டாம் அப்படின்னு கதை தான் இந்த அந்த கன்க்ளூஷன் அதுதான். இதை இது ஒரு என்ன சொல்கிறது, நான் நிறைய இடத்துல அதை பார்த்துருக்கேன். நான் ஒரு பையனை வந்து தூக்கி வைப்போம், இன்னொரு பையனை வந்து இது பண்ணி பேசுவோம். என்ன சொல்கிறது, அது வீட்டுக்குள்ளேயே சரி, வகுப்பில் எல்லா பக்கமும் அது இருக்கும். நான் லைவாகவே நிறைய பேர் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் அவருக்கு ஒரு என் கூட படித்த பொண்ணு ஒன்று, ரெண்டு பொண்ணு அவன் வீட்டில். எப்பயுமே சின்ன பொண்ணு தான் ரொம்ப பிரியமாக இருப்பார் அவங்க அப்பா. நிறையா டைம் அவ சொல்லி பெரிய பொண்ணு சொல்லி ரொம்ப அழுவா, எங்கள் அப்பா வந்து என் மேலே தான் பிரியமாக, என்ன எங்கள் தங்கச்சி மேலே தான் பிரியமாக இருக்கார், என் மேலே பிரியமாக இருக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு. அது பெருசாக கண்டுக்கல. ஆனால் அது எங்கே நான் லைவாக பார்த்தேன்னா, கல்யாணமாகி ஒரு டைம் வரா, நானும் அவன் வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க அப்பா ஏதாவது வாங்கிட்டு வராரு. இவ கல்யாணமே வந்திருக்கா, புருஷனோட வந்திருக்கா. ஆனால் சின்ன பிள்ளைக்கு தான் கொண்டு போய் கொடுக்குறாரு, பெரிய பொண்ணுக்கு தரல. அதை போய் நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பெரிய பொண்ணை பெருசாக நீங்கள் பெரிய பொண்ணு மேலே பெரிய அன்பு காட்ட மாட்டேங்க, சின்ன பொண்ணு மேலே பெரிய இருக்குங்காட்டி பெரிய பொண்ணு அம்மாவுக்கு, சின்ன பொண்ணு அப்பாவோட செல்லம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாரு. பட் அந்த குழந்தை மனசில் அவங்க அப்பா மேலே வெறுப்பே அவளுக்கு வந்துருச்சு.
எங்கள் அப்பா அப்படி பண்ணுறதில்ல அப்படின்னு. இது ஒரு பக்கம் குழந்தைக்குள்ள பேதம். இன்னொன்று வந்து இப்போ வந்து ஒரு பொருளுக்கு அவன் ஏங்குறான் இல்லையா சாருங்க, இந்த 2025 நான் ஏதாவது குழந்தை வந்து ஒரு பொருளுக்கு ஏங்குதான்னு கேட்டால் தெரியவே இல்லை. எந்த குழந்தையும் பொருளுக்கு ஏங்கி அடம் பிடிச்சி ஒரு பொருளை வாங்குதான்னு கேட்டால் இல்லைன்னு நான் சொல்லுவேன், நான் பார்த்த வரைக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம மிகுதியாக வாங்கி தரோம். ஒரு பேனா கேட்டால் 2 பேனா வாங்கி தரோம், ஒரு பென்சில் கேட்டால் 2 பென்சிலு, ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் கேட்டால் 2 ஜாமெட்ரி பாக்ஸு. குழந்தைங்க வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயும் வச்சுருக்கோம், எதையுமே அவனுக்கு கஷ்டம் தெரியாமே நம்ம வளர்த்துறோம். நான் இந்த கதையிலேருந்து எடுத்துக்கிட்டது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து குழந்தைக்குள்ளே பேதமை பார்க்கக்கூடாது. இன்னொன்று வந்து இந்த காலத்து குழந்தைங்களுக்கு எல்லாமே நம்ம எக்ஸசிவாக தரோம். வெயிட் பண்ணி வாங்குகிற ஒரு கலாச்சாரம் இந்த 2K கிட்ஸில் கிடையாது. அதனால் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னொரு கதையில் உங்களை சந்திச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.